ஜனாதிபதி தேர்தல் மிகவும் சிறப்பாக, பிரச்சனைகள் குறைவாகத்தான் போய்க்கொண்டிருக்கிறதாகத்தான் தகவல்கள் தெரியப்படுத்துகின்றது. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்க வேணும். 40 பேர் தான் பதிஞ்சிருந்தவ. அதில் 39 பேர் தான் கடைசியாக வந்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். மற்றபடி சுமூகமாக போக நம்புகிறேன். இருந்தாலும் நான் பலரோடு கலந்துரையாடியதுக்கு அமைவாக, அல்ல பலரிடமிருந்து கிரகிச்சு கொண்டதுக்கு அமைவாக, அந்த பொது வேட்பாளர் எண்ணம் குறித்து அல்லது அந்த வேட்பாளர் குறித்து மக்கள் மத்தியில் நல்ல அபிப்பிராயம், எல்லாருக்கும் சாதகமான அபிப்பிராயம் இருப்பதாக தெரியவில்லை. அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட முன்னர், அதாவது நாடு ஒரு இக்கட்டான பொருளாதார வீழ்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கல, இன்றைக்கு ஜனாதிபதி வேட்பாளர்களாக போட்டி போட முன் வந்திருக்கின்ற ஒவ்வொருவரிடமும் அன்றைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தூது விடுத்திருந்தார், நாட்டை பொறுப்படுத்து இந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்டு எடுக்குமாறு, தனக்கு உதவுமாறு. ஆனால் ஜனாதிபதி ranilwickremesinghe தவிர மற்ற யாரும் முன்வரவில்லை. இந்த ஜனாதிபதி தத்துணிவோடு வந்து இன்றைக்கு தன்னுடைய ஆற்றலை, வல்லமையை வெளிப்படுத்தி இருக்கின்றார். தன்னால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்று. அந்த வகையில் அண்டையிலிருந்தே நான் அவருக்குத்தான் ஆதரவளித்த, வெளிப்படையாக ஆதரவளித்து வந்த நான். அதே நேரம் தமிழ் பேசுகின்ற மக்களும் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைக்கு அவருடைய காலப்பகுதியில் தீர்வு காணலாம் என்று நினைக்கிறேன். அவர் மாத்திரம் அதிகாரத்துக்கு வென்று வந்தால் மாத்திரம் போதாது, அவரோடு சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்கள். அதாவது இப்போ நான் இப்போ EPDP எடுத்துக்கொண்டால், ஜனாதிபதி தேர்தல் முடிந்து நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் EPDPக்கு கணிசமான வாக்குகளும் ஆசனங்களும் கிடைக்குமாக இருந்தால், ஜனாதிபதி ranilwickremesingheவினுடைய வெற்றிக்கு பிறகு நாங்கள் வெகு விரைவாக எங்களுடைய மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டு வந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு குறுகிய காலத்துக்கு தீர்வு காணலாம் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் நான் ஆதரிக்கிறதுக்கு அது ஒரு பிரதான காரணம். காலத்தில் அந்த கட்சிகள் அதை செய்து காட்ட இல்லை. அதே போல் தமிழருடைய தரப்புலையும் வந்து அவர்களெல்லாம் ஒரு தோல்வி கண்ட கட்சிகளாகத்தான் தங்களுடைய கொள்கைகளை முன்வைத்து வரலாறு அதை நிரூபித்து வந்திருக்கின்றது.